முத்தாய்ப்பான தனது படைப்பை சக கடவுளர்களுக்கு காட்ட விரும்பினார் கடவுள். பெருமையோடு பிற்றிக் கொள்ள விரும்பினார் கடவுள். புடை சூழ பூமிக்கு வந்தார் கடவுள். வாழ்ந்த வீட்டை அடைந்தார். அங்கே காத்திருந்தது கடவுளுக்கு பேரதிர்ச்சி. வீட்டிலே அந்த தாயை காணவில்லை. பிள்ளைகள் பேரப்பிள்ளைகள் தான் ஆங்காங்கே உதவி கொண்டிருந்தார்கள். பரபரப்பாய் பரவி கொண்டிருந்தார்கள். இறுக்கமான இதயத்தோடு இயங்கிக் கொண்டிருந்தார்கள். யாரிடம் கேட்டாலும் பொறுப்பான பதில் இல்லை. தான் படைத்த தரமான தாயை தானே தேடினார். மூலை முடுக்கெல்லாம் தேடினார். இண்டு இடுக்கெல்லாம் தேடினார். தேடி அலைந்து கடைசியில் கண்டே பிடித்து விட்டார். அந்த தாயோ ஓயாது சேவை செய்த அந்த நான்கு கைகளோடும் ஓடியாடி உழைத்த அந்த நான்கு கால்களோடும் இருட்டு அறையின் ஒரு அடுக்கலை மூலையிலே கால்களை அகலமாய் நீட்டியபடியே அமர்ந்திருந்தாள். சோகமே உருவான முகத்தோடு, கண்களில் தாரை தாரையாய் கண்ணீரோடு, வீங்கிய கண்ணீர் விழிகளோடு, விம்மி வெடித்த இதயத்தோடு படைத்த கடவுளை பார்த்து கிண்டல் செய்தார்கள் சக கடவுளர்கள். ஓ, இதுதான் உன்னுடைய முத்தாய்ப்பான படைப்போ? அந்த நான்கு கால்களும் நான்கு கைகளும் நீர் கொடுத்த சிறப்பு வரமோ? வேதனையோடு சொன்னார் கடவுள். ஆமாம், அந்த நான்கு கால்களையும் நான்கு கைகளையும் நான் தான் கொடுத்தேன். ஆனால் அவள் வடிக்கும் கண்ணீரை கொடுத்தது நான் அல்ல, அவருடைய பிள்ளைகள், பேரப்பிள்ளைகள். இல்லை என்ற போதும் நில்லாது பயணித்தவள் தாயல்லவா? எத்தனை முறை காயப்பட்டாலும் ஒரு முறை கூட உன்னை காயப்படுத்தாதவள் அம்மா அல்லவா? ஆயிரம் விடுமுறைகள் அறிவிக்கப்பட்டாலும் தனது அலுவலகத்திற்கு மட்டும் விடுமுறை தராதவள் பெற்றவள் அல்லவா? அந்த தாய்மையின் நிரந்தர பரிசு கண்ணீர்தானோ? உன் வீட்டிலும் அப்படிப்பட்ட நிலைமைதானோ? தன்னையே தந்த தாய் தந்தைக்கு கண்ணீரை தருபவன் கயவனன்றி வேறு யாரோ? பெத்த மனம் பித்து, பிள்ளை மனம் கல்லு என்பது உன் சுய வரலாறோ? எண்ணிப்பார் மாதா டிவி மனிதமே.